வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தவெகவின் கூட்டணி கட்சிகள் பட்டியல் வெளியீடு, விஜய் வெளியீடு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. கூட இருக்க பெல் ஐக்கானும் ஆல்ல கொடுத்து வைங்க மக்களே. அப்போ தான் அரசியல் சார்ந்த காணொலிகளாம் நீங்கள் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். என்ன சொல்கிறீங்க, கூட்டணி கட்சி பட்டியலை வந்து தவெக வெளியிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, வெளியிடுவதற்கான வாய்ப்பு வந்து கொஞ்சம் உருவாகி இருக்கு. பேச்சுக்கள் வந்து கூட்டணிக்கான பேச்சுக்கள் வலுவாகவே தவெகவில் எழுந்திருக்கு அப்படின்றது இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அதாவது எப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து தவெகவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு வந்து திமுக அதிமுக அடுத்தடுத்த கூட்டணியை உறுதி செய்து வரும் நிலையில் தவெகவுடன் யாரும் கூட்டணி அமைக்கவில்லை அப்படின்ற பேச்சுக்கள் வந்து எழுந்தது. இந்த நிலையில் 2026இல் கூட்டணியா அல்லது தனித்து போட்டியா என்பதனை விரைவில் விஜய் தெரிவிப்பார் என்று செங்கோட்டையன் அவர்களும் ஒரு புதிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மேலும் எத்தனை கூட்டணி அமைந்தாலும் விஜய் தான் 2026 தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வராக வருவார் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்களுடைய இந்த பேச்சில் ஏதேனும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கப்படுகிறது. அப்போது விஜய் வந்து பார்த்திங்கன்னா பெருமிதத்தில் ஒரு கருத்தை வந்து பார்த்திங்கன்னா முன்னிறுத்தி கூட்டணிக்கான அந்த பலத்தையும் கூட்டணிக்கான அந்த பட்டியல் மூலமாக அவருடைய வாயிலாகவே வந்துடும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒரு கணக்கு போட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க. இந்த கட்சியில் இவ்வளோ கட்சிகள் இருக்குது கூட்டணி, இந்த கட்சிகளோட இவ்வளோ கட்சி கூட்டணி இருக்குது. ஸோ இதுலேருந்து இந்த கட்சியை தூக்கணும், அதுலேருந்து அந்த கட்சியை தூக்கினா நமக்கு ஆதரவு வந்து பார்த்திங்கன்னா தன்னால் வந்துடும். அந்த ஆதரவு வச்சு நம்ம பெரும் விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி வந்து பதிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து இருப்பாங்க. ஸோ தவெகவுடைய அந்த அடுத்தடுத்த அரசியல் செயல்பாடுகள் என்பது மிக முக்கியத்துவமாக வந்து பார்த்திங்கன்னா பார்க்கப்படுகிறது. ஏன்னா வந்து அவங்களுக்கும் வந்து வந்து ஒரு பக்கம் கூட்டணி பற்றி வந்து பேச்சு ஆகணும் அப்படின்ற ஒரு சூழலை வந்து இருந்துகிட்ருக்கு. ஓகேங்களா? அதன் மையமாக வைத்து தான் வந்து பார்த்திங்கன்னா தற்பொழுது தவெக அதிரடியான அரசியல் முடிவுகளும் எடுத்து வருகிறார்கள். விஜய்க்கு ஆதரவாகவே பேசி வந்த புதிய தமிழக கட்சியும் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணசாமி தலைவர் அவர்கள் வந்து தவெகவுடன் கூட்டணி அமைப்பார் என பேசப்பட்டது. ஆனால் தற்பொழுது திடீரென திருப்பமாக என்டிஏ கூட்டணியில் வந்து அவர் இணைந்துள்ளது தகவல் வந்து வெளியாகிருக்கிறது. ஜனவரி 23இல் PM Modi பங்கேற்கும் பொதுக்கூட்டத்தில் கிருஷ்ணசாமியும் மேடை ஏறுவார் என்றும் வந்து ஒரு பக்கம் கூறப்படுகிறது. இதனால் அமமுகவும் என்டிஏ கூட்டணியில் இணைந்து விட்டது. விஜய் தனித்து தான் களம் காணப்போகிறார் என்பதும் இதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யதார்த்தமாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ பார்க்கலாம், தவெக தரப்பிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி பட்டியலை வெளியிட்டார்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதனை அரசியல் களத்தில். மேலும் இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். போன்ற நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.